Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முருங்கைக்காய் சாம்பார்லாம் விரும்பி விரும்பி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதே போல் இருக்கும். இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் சாம்பார் ரொம்ப அருமையான முறையில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் இரநூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்கள் இது வந்து ஒரு நாலு பேர் ரெண்டு நேரத்துக்கு சாப்பிட்லாம். உங்களுக்கு இதில் பாதியாக வேணால் நூறு கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பை நல்லா கழுவிட்டு இதில் ஒரு அஞ்சு பூண்டு பல் சேர்த்துருக்குறேன். நல்லா பெரிய பல்லாக இருந்தால் அஞ்சு ஆறு சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு பத்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வர துவரம் பருப்புலாம் ஒரு விசில் ரெண்டு விசில்லையே நல்லா பூ மாதிரி நல்லா வெந்துடும். இப்போ வந்து அது விசில் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா வெண்டைக்காய் ஒரு முந்நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன் இந்த இரநூறு கிராம் துவரம் பருப்புக்கு. இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கணும் இந்த மேல் பக்கம்லாம். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நான் பார்க்குறேன், இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. ஃபஸ்ட்டு அந்த தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி உதறிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு அல்லது ஒரு நல்ல டிஷ்யூ பேப்பர் இருந்ததுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி பட்டாலே வலுவழுப்பு தன்மை வந்துடும். இப்போ வந்து வெண்டைக்காய் ஈஸியாக நான் கட் பண்ணுறேன். புதுசாக வந்து சமைக்கிறவங்களாம் வந்து இதெல்லாம் கேட்பாங்க, ஃபுல்லாக வீடியோ போடலாம் இல்லைங்கான்னு. அவங்களுக்காக சொல்கிறேன். ப ரெகுலராக சமைக்கிறவங்களுக்கு நமக்கு எப்படி கட் பண்ணணும் அதெல்லாம் தெரியும். அந்த காம்பு பகுதியை ஸ்பீடாக கட் பண்ணிவிட்டு இந்த அடிப்பகுதியும் கட் பண்ணிவிட்டு இப்படி எல்லாம் ஒட்டுக்காக சேர்த்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சரி சரிசமமாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணால் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெண்டைக்காய் கூட ஈஸியாக சீக்கிரம் கட் பண்ணிடலாம். இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. குழம்பு தாளிக்க எவ்வளோ எண்ணெய் ஊற்றிங்களோ அந்த அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. இதில் தான் நம்ம வெண்டைக்காய் வதக்கிட்டு இதே எண்ணெயிலே குழம்பு தாளிக்க போகிறோம். நமக்கு வந்து வெண்டைக்காய் வதங்கினோடனே மீதி அந்த ஆயில் அப்படியே இருக்கும். இப்போ வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெயில் சமயம் இல்லை, இல்லாட்டினா வெண்டைக்காவை நான் ஒரு மணி நேரம் வெயிலில் வச்சுட்டோம்னா நமக்கு அந்த வளவளப்பு தன்மை சீக்கிரமாக போயிடும் வதக்கும் போது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கிக்கணும் வெண்டைக்காய். இப்போ இந்த வெண்டைக்காய் வதக்கினோடனே அந்த வெண்டைக்காயோட ஃப்ளேவர்லாம் அந்த ஆயிலில் இருக்கும். அப்போ குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும் வெண்டைக்காய் வாசனையோட. மீதி இருக்கிற ஆயில் பாருங்கள், நல்லா வெண்டைக்காய் வதக்கியாச்சு. மீதி இருக்கிற ஆயில் அப்படியே இருக்கட்டும். இப்போ குக்கர் விசிலும் வந்துருச்சு. அந்த ஏர்லாம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணுங்கள். பருப்பு பார்த்தீங்களா பூ மாதிரி நல்லா மலர்ந்துருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இந்த வெண்டைக்காய் வதக்கிட்டு மீதி இருக்கிற எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்க விடுங்க. படபடன்னு வெடிக்கணும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூனோட கம்மியாக வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் போது ஐம்பது கிராம் தோல் உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன். நல்லா இடித்து சேருங்க, அப்போ தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ரெண்டு வெங்காயமும் ஏன் சேர்க்குறேன்னா, சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயத்தில் லைட்டாக அந்த இனிப்பு தன்மை எல்லாம் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் செய்கிறேன்.
இப்போது இது வ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு மூணு தக்காளி பழம் இது கூட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து லைட்டாக வதங்கினோடனே நம்ம மசாலா சேர்த்து இது கூடயே வதக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இந்த தக்காளி கூடயே சேர்த்து வதங்கும்போது நமக்கு வந்து சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும். சும்மா ஒரு பத்து செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விடுங்க, போதும், அவ்வளோதான். இது கூட ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோம்னா நமக்கு தக்காளி வந்து சாஃப்டாக வதங்கி வந்துடும். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், அந்த தக்காளிலாம் நல்லா வெந்து வந்திருக்கும். அதை நல்லா வதக்கிட்டு இப்போ கூடவே இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க. இந்த இந்த தாளிப்பு எடுத்துட்டு அப்படியே நம்ம பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. எக்ஸ்ட்ராவாக குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இப்போவே சேர்த்துக்கோங்க. கடைசியெல்லாம் சேர்க்க வேணாம். எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும் சாம்பார், அதனால் நான் அளவாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் நம்ம சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் கொதிச்சோம்னா அந்த வெண்டைக்காய் ஏற்கனவே வதக்கும் போதே நல்லா வெந்துருச்சு. ஒரு கொஞ்சமாக புளி இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவில் புளி சேர்த்துக்கலாம். தக்காளி பழமும் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. வெண்டைக்காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம வதக்கும் போதே முக்கால் பாகம் வெந்திருக்கும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் போல் சாம்பார் கொதிக்க விட்டு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு, ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அப்படியே இந்த சாம்பார் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இந்த தாளிப்பு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா சாம்பார் தூள் வீட்டில் அரைச்சதோ கடையில் வாங்கினதோ ஒரு அரை டீஸ்பூன் மேலாக தூவி விட்டு அப்படியே கலந்ததுக்கப்புறமா இந்த சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் சாம்பார். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.